Hello friends, welcome to Nila's moral stories. வாங்க இன்னைக்கு ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு காட்டுக்குள்ளே ஆர்மிஸ்க்கு வந்து வார் நடக்குதா. அப்படி வார் நடக்கிறப்போ வந்து நிறைய ஆர்மிஸ்க்கு வந்து அடிபட்டுருதா. அப்போ வந்து மெடிக்கல் கேம்ப் அங்கேயே இருக்கா. அந்த மெடிக்கல் கேம்பில் வந்து எல்லாரும் அந்த ஆர்மிஸ் எல்லாம் வந்து வலியில் துடிக்கிறாங்களா. அப்படி வலியில் துடிக்கிறப்ப வந்து அந்த டாக்டர் வந்து எல்லாத்துக்கும் பெயின் கில்லர் கொடுத்துட்டு இருந்தாரா. அப்படி கொடுக்குறப்ப பாதி பேர்த்துக்கு அந்த மாதிரி கொஞ்சம் பேர்த்துக்கு கொடுத்தோடனே வந்து பெயின் கில்லர் வந்து மருந்து வந்து முடிஞ்சிருச்சா, பெயின் கில்லர் வந்து முடிஞ்சிருச்சா. அப்போ அந்த டாக்டர் வந்து ஃபோனில் வாக்கி டாக்கியில் எல்லா இடத்துலையும் சொல்கிறாரா, பெயின் கில்லர் சீக்கிரம் கொண்டு வாங்க அப்படின்னு. ஆனால் வந்து அந்த இடத்துக்கு ஹெலிகாப்டர் வரைக்கும் 2 நாள் ஆகுமா, அது ஒரு காட்டுக்குள்ளேயா, அதனால் ஹெலிகாப்டர் வரைக்கும் 2 நாள் ஆகுமா. அதனால் வந்து அந்த டாக்டர் வந்து என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சாரா. அப்போ வந்து அந்த டாக்டர் வந்து தண்ணி எடுத்து எல்லா பேஷண்ட்ஸ்க்கும் வந்து எல்லா அந்த வலியில் துடிச்சிட்டு இருந்த ஆர்மிஸ்க்கெல்லாம் வந்து தண்ணி எடுத்து இன்ஜெக்ஷனில் தண்ணி எடுத்து தண்ணி உள்ளே போட்டுறாரா. இது பெயின் கில்லர் அப்படின்னு சொல்லி தண்ணி எடுத்து அடிச்சு இன்ஜெக்ஷன் போட்டுறாரா. அப்போ வந்து அந்த பெயின் கில்லர் போட்ட ஆர்மிஸும் காம் டவுன் ஆயிடுறாங்களா. அந்த பெயின் கில்லர் போடாமல் வெறும் தண்ணியை மட்டும் உள்ளே போட்ட தண்ணி மட்டும் போட்ட ஆர்மிஸும் வந்து காமாகி எல்லாரும் ஹாப்பியாக தூங்கிடுறாங்களா. இவரோட பிளாசிபோ எஃபெக்ட்டும் வந்து ஒர்க் ஆகுதான். So moral of the story என்னென்னா, எல்லாத்துக்குமே வந்து நம்ம மனசு தான் காரணம். Thank you.